அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 3ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூன் 3ல என்ன அப்படின்னா உலக மிதிவண்டி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது மிகச்சிறந்த ஒரு நீண்டகால பயன்பாடுடைய பல்திறன் கொண்ட சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மலிவான நம்பகமான ஒரு போக்குவரத்து கருவி என்று சொன்னால் அது மிதிவண்டி தாங்க. அந்த மிதிவண்டியை நாம் அதிக அளவு பயன்படுத்தும் போது சுற்றுச்சூழல் மாசுபாடு குறைவதாகவும் இதை அனைவரிடத்திலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் 2018ஆம் ஆண்டு முதல் உலக மிதிவண்டி தினம் ஜூன் 3ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் 3ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அவர்களுடைய பிறந்த தினம். 1924ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் நாள் பிறந்தார். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 5 முறை பதவி வகித்தவர். 1961ஆம் ஆண்டு, 1971, 1989, 1996, 2006ஆம் ஆண்டு என 5 ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வராக பதவி வகித்தவர். திராவிடர் கழக தலைவராக 1969ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தவர். இவருடைய திரைப்படங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 75க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனங்கள் எழுதியிருக்கிறார். 210 கவிதை தொகுப்புகளை, கவிதைகளையும் இவர் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 12 சிறுகதைகளையும் 20க்கும் மேற்பட்ட நாவல்களையும் புதினங்களையும் எழுதியவர் தான் நம்முடைய டாக்டர் Kalaignar அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த வசனங்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதாகவும் பிரபலமாகவும் இருக்குங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த வசனங்கள், அந்த மொழி அடுக்கு மொழி வசனங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வசனங்கள்லாம் பார்த்தா நமக்கு அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குங்க. அந்த பராசக்தி படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து சாலையோரம் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பார். அப்போ சிவாஜி அவர்கள் வந்து அதில் வந்து ஒரு பிச்சைக்கார கேரக்டர் மாதிரி நடிச்சிருப்பார் இல்லைங்களா. அப்போ சாலையோரம் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பார் பராசக்தி படத்தில். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன் போலீஸ்காரன் வந்து அவர் தட்டி எழுப்புவார். அப்போ வந்து கேட்பார், நீ என்ன பிட் பாக்கெட்டா அப்படின்னு சொல்லி கேட்பார். இல்லை நான் எம்டி பாக்கெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து என்னடா முழிக்கிற அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர் கேட்பார். தூங்கி எழுந்துட்டு அவனை வந்து கேட்டீங்க அப்படின்னா பின்ன முழிக்காமல் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி வந்து பல வசனங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனோகரா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனோகரா பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள், அதாவது வந்து தாயை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் அப்படிங்கிற அந்த வசனங்கள் எல்லாம் புகழ்பெற்ற வசனங்களுங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய மந்திரி குமாரி படத்தில், அதே மாதிரி மருதநாட்டு இளவரசி படத்துலலாம் மிகச்சிறந்த வசனங்கள் எழுதியிருப்பாருங்க. அதுவும் மருதநாட்டு இளவரசி படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதல் வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதில் சொல்லியிருப்பார் வந்து பார்த்தீங்கன்னா மிருக ஜாதியில் வந்து புலி மானை வேட்டையாடுகிறது, ஆனால் மனித ஜாதியில் மான் புலியை வேட்டையாடுகிறது அப்படிங்கிற அந்த காதல் வசனங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து மந்திரி குமாரி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, போனால் போகிற வரனா வர, மந்திரிப்பதி வந்ததும் தெரியல போகிறதும் தெரியல, அந்த வசனங்கள் எல்லாம் வந்து மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பூம்புகார் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீதி தவறிய பாண்டிய நெடுஞ்செழியனே உனக்கு செங்கோல் எதற்கு, மணிமுடி எதற்கு, வெண்கொற்ற குடை எதற்கு அப்படிங்கிற அந்த ஆவேசமாக பேசக்கூடிய வசனங்கள் என்று பல வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Kalaignar அவர்கள் வந்து மிகச்சிறப்பாக எழுதியிருப்பாருங்க. அப்படி நம் புகழ்பெற்ற அனைவராலும் முத்தமிழ் அறிஞர் Kalaignar என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்முடைய Kalaignar karunanidhi அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 3ஆம் நாள். தலைவர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Kalaignar அப்படிங்கிற அந்த பட்டத்தை வந்து நம்முடைய எம்.ஆர். ராதா அவர்கள் வந்து தூக்கு மேடை நாடகத்தின் போது அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.